கோபம் கடிதல் அருமை உடைதென்று அங்கு வந்து அப்புறம் கேளாது. வணக்கம் அன்பான விருச்சிகராசி நேயர்களே, இப்போ பார்த்த திருக்குறளை நீங்கள் உங்கள் மனசில் பதிய வச்சுக்கணும். இது உங்களுக்கான திருக்குறள் தான். நிறையா பணம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு பணம் சேராது. சொந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். உங்களுடைய பங்காளிகளுக்குள்ள பலவித பிரச்சனைகளை நீங்கள் சந்திரிச்சுப்பீங்க. உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்காம போயிருக்கும். நீங்கள் வளர்த்து விட்ட பிள்ளை உங்கள் மாறிலே எட்டி உதைக்கும். இதெல்லாம் நடந்ததா இல்லையா? தரங்கம்பாடி, மாயவரம், செம்பனார் கோவில் இந்த பகுதியில் உங்களுக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்கணும், வங்கி கடன் வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனலான மகாலட்சுமி பத்திரப்பதிவு சேனல் நான் வச்சிருக்கிறேன். அதோடைய சேனல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், போய் மறக்காமல் பாருங்கள். நல்ல மனிதர்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது பார்த்து நிதானமாக செய்வார்கள். ஆனால் முன்கோபத்தால் எல்லாத்தையும் இழந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வரக்கூடிய முக்கியமான கிரக பெயர்ச்சிகளான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. சாயா கிரகங்கள் என சொல்லக்கூடிய, நிழல் கிரகங்கள் என சொல்லக்கூடிய, சர்ப கிரகங்கள் என சொல்லக்கூடிய ராகு கேது பின்னோக்கி வரக்கூடிய கிரகங்கள், மற்ற கிரகங்கள்லாம் முன்னோக்கி போகும். சரிங்களா? இப்பேற்பட்ட அந்த கிரகங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த இடத்தில் அமைகின்றது அது மட்டும் பார்த்தா போதுமா? மங்கள கிரகமான குரு பகவான் எந்த இடத்தில் அமர்கிறார்? ஆயுள்காரகன் தொழில்காரகன் என சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த வருடம் எந்த இடத்தில் வருகிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? இந்த ஆண்டு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி சுமார் மாலை 5 மணிக்கு மேலே இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த இடப்பெயர்ச்சியானது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யுமா? ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார்.
அந்த இடம் உங்கள் ராசியிலிருந்து 4வது இடம். இந்த 4வது இடம் சொல்லக்கூடிய இடம் எதனை குறிக்கும்னா சுகஸ்தானம். சுகஸ்தானம், வாகனஸ்தானம் இதெல்லாம் சொல்கிறாங்களே, இதனால் நமக்கு ரொம்ப சுகமாக இருப்போமா, வாகனமெல்லாம் கை கூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு. நான் உண்மையை சொல்கிறேன், ஏற்றுக்கிறதுக்கு வேணால் உங்களுக்கு மனசு சங்கடமாக இருக்கலாம். ஒன்றும் பெரிய பயப்படுற மாதிரி சொல்ல போகிறதில்ல, இருந்தாலும் உள்ளதை சொல்கிறேன். சுகஸ்தானத்திலே ராகு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும். இன்னும் சொல்ல போனால் தாய் தந்தையர் எவரேனும் ஒருவர் இந்நேரம் காலமாயிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடலில் காலு பகுதி இருக்குங்க இல்லையா, தொந்தரவுகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். சமயங்களில் உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் ரொம்ப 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 கவனம் செலுத்தணும். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இரத்த உறவுக்குள்ள. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ராகு பகவான் இந்த இடத்துக்கு வர்றார். கேது பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே வருகிறார். அதாவது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு 10ஆம் இடத்திலே வருகிறார். 10ஆம் இடத்திலே வரும் பொழுது தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. இதனால் தொழில் அபிவிருத்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் நல்லா தான் இருக்கும், ஆனால் கடினமாக உழைக்கிற மாதிரி இருக்கணும். கடினமாக உழைச்சா சோறு உண்டு, காசு உண்டு, எல்லா செல்வாக்கும் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் என்ன செய்வார்னா கெடுத்து கொடுப்பார் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி எனக்கு குடும்பம் வேண்டாம், நான் சன்னியாசியாக போகிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மாயத்தோற்றத்தை உருவாக்குவார். அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு நீங்கள் தப்பிக்கிறது. இந்த தொழில் செய்ய வேண்டிய இடங்களில் முதல்ல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்கள் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள்கிட்ட நீங்கள் பார்த்து நிதானமாக பேச கற்றுக்கணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டீங்க வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் சார். இப்பேற்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சியில் குரு பெயர்ச்சின்னு நம்ம கொஞ்சம் பேசிடுவோம்.
இந்த குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமத்திலே வருகிறார். அஷ்டம சனியிலே மாட்டினவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பப்படுவான்னு சனி பெயர்ச்சியில் அஷ்டமத்தில் வந்தவனு கேட்டால் தெரியும். ஒரு உதாரணத்துக்கு கடகராசிக்காரர்கள் கேட்டால் தெரியும். அப்போ அஷ்டம சனி போல அஷ்டம குருவாக உங்களுக்கு 8ஆம் இடத்திலே குரு வருகிறார். இந்த காலகட்டங்களில் முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சில பாதிப்புகள் ஏற்படும். மன உளைச்சல் நிற்கவே நிற்காது. எவ்வளவு காசு சம்பாதிச்சாலும் 10 ரூபா தங்காது. எதனால்? பொருளாதாரத்தால். குரு பகவான் யார்? பொருளாதாரத்தை கொடுக்கிறவர். அதை கட் பண்ணிட்டா அப்புறம் எங்கே குடும்பம் நடத்த முடியும்? அப்போ புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரும் இல்லையா? கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, விவாகரத்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்கும். இதை மனசில் பதிய வச்சுட்டு நீங்கள் குடும்பத்தை நடத்தணும். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே வருகிறார். சனியுடைய வீடான கும்பராசியிலிருந்து குரு பகவான் வீடான மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் இடம் சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்ல ஒரு அம்சமான இடம். நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலனுக்கு ஏற்ப இந்த காலங்களில் பலன் கொடுக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் முன்னாடி சொன்ன மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். உங்களுக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சியை பற்றி தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய சேனலில் சனி பெயர்ச்சி வீடியோ நான் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். அதோடைய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல எல்லாம் பொதுவாக கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய அமைப்புகள், கிரக அமைப்புகள் எல்லாம் நல்லா இருந்ததுன்னா விருச்சக ராசிக்காரர்கள் எப்போதும் போல் நல்லா தான் இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வேணால் வாழ்க்கை சூழ்நிலை சரியாக அமையாமல் இருக்கலாம். ஆனால் விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் போராடக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை நுணுக்கமாக சாத்து செய்யக்கூடியவர்கள், இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் கரெக்டாக அமையும் தெரிஞ்சு செய்யக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட அந்த விருச்சக ராசிக்காரர்கள் ஆலய வழிபாடு என்பதை சிறப்பாக செய்ய வேண்டும். அதை இனி தொடங்கினாங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லி நன்றி, வணக்கம்.